வணக்கம் நண்பர்களே, நமது வாழ்வின் சுற்றுலா பயணத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். என்னடா சுற்றுலா பயணம்னு சொல்கிறேன்னு யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, மனிதனுடைய வாழ்க்கையில் ரெண்டு முக்கியமான விஷயங்களை ஒவ்வொருத்தரும் சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கோம். ஒன்று பிறப்பு, இன்னொன்று இறப்பு. ஆனால் அதுக்குள்ளார மனிதனுடைய எண்ணங்கள் போட்டி, பொறாமை, கடுப்பு, வெறுப்பு, வெற்றி, தோல்வி, சந்தோஷம், சாந்தம், தன்மை, அமைதி, கோபம், பாவம், சாபம், துக்கம், துயரம், பிணி, பீடை, நோய் நொடி, பொறாமை, தாழ்மை, கவலை, கள்ளத்தனம், பசி, தாகம், தூக்கம், காமம், இச்சை, ஏக்கம், வசதி, இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். இவையெல்லாம் அடங்கும் ஒரே இடம் மனிதனின் கடைசி பயணமான மரணம் தாங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இருக்கும் 60 வருடம் 70 வருடம் இருக்கும் அந்த குறுகிய காலங்களில் இத்தனையும் மனிதன் சந்தித்து துக்கப்பட்டு தான் மனிதன் நம்மளுடைய வாழ்க்கை பயணத்தை முடிக்கிறான். நமது வாழ்க்கை பயணம் இருக்கும் வரை, நம் உயிருடன் இருக்கும் வரை நம்மளுடைய வாழ்வில் சந்தோஷமாக மட்டும் வாழ்வோம். அடுத்தவர்களின் மனதை காயப்படுத்தாமல் அனைவரும் நலனுடன் இருப்போம். அடுத்தவர்கள் மனதை நோகடிக்காமல் இருப்போம். நன்றி. மனிதனின் கடைசி நிமிடங்கள்.
ஒரு சைடு வெளியில வாங்குங்க.
Play by USB drive.
மரணத்தினால் சில கோபங்கள் தீரத்தினால் சில சாபங்கள் தீரும். வேதம் மரணங்கள் கூறும். விதை ஒன்று வீண்டிடில் செடி வந்து.
நமது வாழ்வின் கடைசி பயணம் முடிந்தவுடன் இந்த இடத்திற்கு வந்து நித்திரை செய்ய ஆரம்பித்து விடுகிறோம். இருக்கும் காலம் வரை சந்தோஷமுடன் இருப்போம். அடுத்தவர்களையும் சந்தோஷமாக வைத்திருப்போம். இதற்குள்ளாக அடுத்தவர்களை காயப்படுத்தாமல் நாமும் சந்தோஷமாக இருந்து மற்றவர்களையும் சந்தோஷமாக வைத்திருப்போம். தெரிந்த தகவலை பகிர்ந்தேன். எதுவும் தவறுகள் இருந்தால் மன்னித்து விடுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.